மலைடா மலை.
இதை சொல்றானா?
இதை சொல்றேன்டா நான்.
மாமா வீட காணல. ஆனா அதுக்குள்ள வீடு.
பாத்தியா, அவ்வளவு தூரம் ஓடி வந்து மாமா கிட்ட காணலையாண்டா?
வெட்டுறா இங்கிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோல நாலு பேர் இருக்கலாம் என்ற வித்தை தான் ஃப்ரெண்ட்ஸ். காது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க.
ஏன்டா கத்துறே?
நீ ஓடனோடதுக்கு விழுந்திருப்படா.
டென்ஷன் ஆகாதீங்க.
கிழிக்கிற கிழிக்கி உள்ளம் யார் நீயே? ஆமா.
ஐயோ ஐயோ,
இடுப்புல கை வைக்காம ப்ரோ. இவர் driver, driver uncle, driver uncle, driver uncle, driver uncle, திரும்புங்க டிரைவர் அங்கிள்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பிடிச்சி சரியில்லையப்பா.
அவர் அங்கால தனியாக பாத்துக்க.
இங்க இவ்வளவு தூரம் இப்படி பாட்டு கேட்கணுமே, போனை பார்த்து கொண்டு.
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா? தான் மச்சான் என்னால தாங்க முடியல.
சமைக்கல, சோறு சமைக்க போகல, செமிக்க போறேன்.
செமிக்க செமிச்சிருமா?
சமைக்கல யோ.
மாமா கோவம் வந்துருச்சு.
ஆட்டோ ஒண்ணு சமைச்சிருமா? ஏரடி மாலா
ஆட்டோல இருந்து குளிங்க குளிக்க சமைச்சிருந்தா.
அப்ப குளுக்கு ஆட்டோ குளுக்கு குளுக்க நீ குளுக்க.
ஓட கூட
டேய், நீ ஏறுற அந்த பிரச்சனை நடுவுல.
ஓட குள குளுக்க போறியா? என்ன பைத்தியம்டா உனக்கு ராக்கள். போய் போறா போறா. டேய் டேய்.
இந்த கலைஞனோட திறமையை காட்டுறதுக்கு யாராவது வாய்ப்பு கொடுத்தாதானே? திறமசாலையை அடக்கிடுறாங்கப்பா.
சத்தியமா போனீங்களா நம்ம வீட்டுல?
கதம் கதம் முடிந்தது முடிந்தது.
என்ன ஓர் அடிக்கிறேன்?
உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
வயிறை கலங்கிய ஓடை பண்றான், ஓடை பண்றான். நியூட்ரல்ல ஓடி முறுக்குறான். விடு விடு. Come on bro. அங்கே பாரு. ஆ போ. வெட்றா நீ.
நம்ம டிரைவரை போய் பார்த்து மட்டும் சொல்லி சொன்னா ரிசீவ்.
கலப்புக்குள்ளியா போறோம்?
டிரைவரை காட்டுங்களா?
டிரைவர்.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும், எனக்கு செலவு வைப்பாங்க.
நம்ம இங்க இப்ப என்ன பண்றோம்?
ரிஷி, ஒரு பக்கத்துல மூணு பக்கத்துல கேமரா போய்.
ஏய் எங்கடா நாய்? முன்ன பார்த்து போடா. பயமா இருக்கு. வட்டி தார வட்டி.
இல்ல ரூட் சொல்றாரு எனக்கு.
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா? தான் மச்சான் என்னால தாங்க முடியல.
எனக்கும் தெரியாதே.
எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நிப்பாட்டு.
நீத்தியா ரங்கலையா?
அண்ணா நான் போக மாட்டேன். நீங்க இதால விட்டு அதால விட்டு.
அப்ப அங்க போ மேடம்.
என்ன கொடுமை சார் இது?
ஆறா.
பாரு இந்தால விட்றா.
பாசே, தீயா வேலை செய்யணும். ம்.